ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja சமையல். இன்றைக்கி ரெசிபி என்னென்னா, சூப்பரான ஒரு கோகோனட், அதாவது தேங்காய் வச்சு ரெண்டே பொருளை வச்சு நம்ம ஒரு புட்டிங் செய்ய போகிறோம். எப்படி இருக்குது பாருங்களேன், பார்க்கவே அல்டிமேட்டாக இருக்கும். வெரி டேஸ்டி, வெரி எம்மிங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் சொன்ன மெத்தேடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். 10 நிமிஷம்தான் செய்கிறதுக்கு. ஆனால் அது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுனால 2 ஹவர்ஸ் ஆணுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், விட மாட்டீங்க, அடிக்கடி செய்வீங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. வாவ், சூப்பராக இருக்குல்ல. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆலில் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் இருந்தால் போதுங்க. ஒரு கப்பு தேங்காய் எடுத்துக்கோங்க. இது வந்து பெரிய தேங்காயில் பாதி மூடி சைஸு தேங்காய். நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் அளவு தேங்காய் எடுக்கிறீங்களோ அந்த அளவே நீங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு இதே அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கிறணும். பால் வந்து திக்காக புழிஞ்சுக்கணுங்க, தண்ணி ஆக்கிராமல். ஃபஸ்ட்டு பால் மட்டும்தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம், செகண்ட் பால்லாம் வேணாம். அதனால் நம்ம வந்து ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். இதை நம்ம போய் அரைச்சிட்டு வரலாம். ஓகே, நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை நல்லா திக்காக புழிஞ்சு எடுத்துக்கோங்க, தண்ணி மரம் சேர்க்க வேணாம். நீங்கள் எவ்வளோ அது வேணும் உங்களுக்கு குவான்டிட்டி வேணுமோ நீங்கள் தேங்காய் பொறுத்து. இப்போ நீங்கள் ஒரு தேங்காய்னா அதுக்கு தக்கன நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நான் அந்த ஒரு கப்பில் நான் மெஷர்மெண்ட்டில் நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நல்லா புழிஞ்சாச்சு, தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். சீனி வந்து சின்ன கப்பு, இது ஒரு 50 கிராம் இருக்கும். டேபிள் ஸ்பூன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் சால்ட்டு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம், கரைச்சிக்கிறணும். இது கூட நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தான் நம்ம சேர்க்க போகிறோம், வேறு எதுவும் கிடையாது. சீனி, தேங்காய் பால், கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த 3 பொருளை மட்டும் வச்சு, ஆயில் கிடையாது, நெய் வேணாம், எதுவும் வேணாம். ஓகே, இதில் நம்ம வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிடுவோம், சோளா மாவு. இதில் வந்து நீங்கள் ரொம்ப மாவு சேர்த்தா கல் மாதிரி போயிடும். அதே நம்ம கம்மியாக சேர்த்தோம்னாலும் புட்டிங் வந்து நம்ம உடஞ்சிரும், நம்ம கட் பண்ணுறப்ப உடஞ்சிரும். அதனால் கரெக்டாக நம்ம சேர்க்கணும். திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதனால் இந்த நம்ம டேபிள் ஸ்பூனில் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அந்த தேங்காய் பால்லையே நம்ம கரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கிடுவோம். நம்ம நேரடியாக அதில் நம்ம சேர்த்தோம்னா திப்பி திப்பியாக நிற்கும். ஸோ அதனால் நம்ம தனியாக பவுலில் கரைச்சிக்கிட்டு அதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
ஈஸியான ரெசிபி, அடிக்கடி செய்யலாம். தேங்காய் பாலில் அவ்வளோ நல்லது இருக்குது. வயிறு வேக்காலம் புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இந்த வெயில் காலத்துக்கு அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிறோன்னு இந்த சம்மருக்கு சூப்பரான ரெசிபினா இந்த ரெசிபிங்க. இதுவும் ஒரு முக்கியமான ரெசிபி, அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இதை நம்ம வந்து அடுப்பில் கைவிடாமல் நம்ம கிண்டணும். இதை நல்லா சர்க்கரை சீனி நல்லா கரைஞ்சிக்கிறட்டும். கரைஞ்சதுக்கு பிறகு இப்போ நம்ம சிம்லேயே வச்சுக்கணும். நான் வந்து ஸ்டவ்வில் பண்ணல, இண்டக்ஷன் கேஸில் பண்ணுறேன். அதனால் நீங்கள் வந்து கேஸில் நம்ம பண்ணுறப்போ சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிக்கும். கைவிடாமல் நம்ம கிண்டினோம்னா ஒரு 5 நிமிஷத்தில் திக்காயிரும். ரொம்ப ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இதில் ஏலக்காய் பொடியோ இல்லை வெனிலா எசன்ஸோ அது உங்கள் விருப்பம், சேர்த்துக்கலாம். ஆனால் எனக்கு கோகோனட்டு, அதாவது தேங்காய் பால் வாடை ரொம்ப பிடிக்கும் எனக்கு, என் பிள்ளைங்களுக்கு, எல்லாருக்குமே, எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே. ஸோ அதனால் நான் எதையுமே சேர்க்கலை. நீங்கள் உங்களுக்கு தேங்காய் பால் ஸ்மெல் பிடிக்குன்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இல்லை எனக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. தேங்காய் பால் அடிக்கையிலே நீங்கள் சேர்த்து வடிகட்டிடுங்க. இல்லைன்னா எசன்ஸ் வேணாலும் சேர்த்துக்குங்க, அது உங்கள் விருப்பம். அவ்வளோதான். இப்போது திக்காகிக்கிட்டு வருது பாருங்கள். ஓகே, கரெக்டாக 7 நிமிஷம் கூட இருக்காது, திக்காயிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த சூடோட நீங்கள் வந்து பவுலில், அதாவது கிளாஸில் தான் ஊற்றணும்னா இல்லை, சில்வர் பவுலில் கூட நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். கண்ணாடி கிளாஸில் தான் ஊற்றணும்னா இல்லை. ஓகே, இந்த சூட்டோடு நம்ம ஊற்றி ஃப்ரிட்ஜில் 2 ஹவர்ஸ் வச்சுருங்க. இப்போ நம்ம பவுலில் ஊற்றுனதோடு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம், கொஞ்சம் ஆறிக்கிறட்டும். ஆறின பிறகு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் சர்வ் பண்ணி கொடுங்க. உங்களை பாராட்டு மழை இன்றைக்கி ஃபுல்லாக உண்டு. நீங்கள் செஞ்ச கொடுங்க, அப்படி தான் விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு கொடுங்க. ஐஸ்கிரீம்லாம் பின்னாடி நிற்கணும், அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.